வணக்கங்க, நான் ராஜ்குமார். இது உழவனின் குரல். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறையா அக்ரிகல்ச்சர் விஷயமாக ஷேர் பண்ணியிருப்போம். ஆனால் நமக்கு அன்றாட நடக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து அது சிந்திக்கக்கூடியதாகவும் இருக்கும். நிறையா விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம திருத்தி கொள்ள வேண்டிய விஷயங்களாகவும் இருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ரெகுலரான விஷயங்களில் ஒன்று, நான் வந்து ஒரு பைக் வச்சுருக்கேன், டிவிஎஸ் பைக்கு அப்பாச்சி. ஸோ என் பின்னாடி இருக்கு பாருங்க. இதை வந்து நான் சர்வீஸ் விட்டுருந்தேன், மூணாவது ஃப்ரீ சர்வீஸ். அங்கே நடந்த ஒரு சின்ன சுவாரஸ்யமான விஷயம். ஸோ இது வந்து சிந்திக்க வேண்டிய விஷயம். அவங்க வந்து ஒரு மூணாவது ஃப்ரீ சர்வீஸ் ஆயிரத்தி நானூறுரூவா பில்லு போட்டாங்க. அதில் எனக்கு ஒரு இரநூறுவா பில்லில் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து சென்சார்லலாம் இதெல்லாம் அப்டேட் பண்ணியிருக்கோம் சார், நீங்கள் வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது நல்ல விஷயம். அது பண்ணாங்களா பண்ணலன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னோட வண்டியோட சர்வீஸ் டியூ இண்டிகேட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்னென்னா சில ஃப்ரீ சர்வீஸோ பெய்டு சர்வீஸோ வர்றப்போ காட்டும். அந்த காட்டி முடிச்சுட்டு நம்ம சர்வீஸ் பண்ணிவிட்டா என்ன பண்ணணும், அதை வந்து எடுத்து விடணும். அந்த சர்வீஸ் வந்து டியூ, உங்களுக்கு சர்வீஸ் டியூ இருக்குன்றதை பிளிங்க் ஆகிறதை எடுத்து விடணும். அதை கூட அவங்க எடுத்து விடலை. ஆனால் என்கிட்ட சொன்ன விஷயம் என்ன, உங்களுக்கு அது போட்டு இது அப்டேட் பண்ணோம் அதை அப்டேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதிலிருந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நான் ஃபஸ்ட்டு ஃப்ரீ சர்வீஸ் போகிறப்ப சொன்னேன், செகண்ட் ஃப்ரீ சர்வீஸ் போகிறப்பையும் கவனித்தேன், மூணாவது ஃப்ரீ சர்வீஸ்லேயும் கவனித்தேன். ஏன்னா நான் வந்து ஆட்டோமொபைலில் தான் இருந்தேன். அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு அதை பற்றி ஓரளவுக்கு தெரியும். அவங்க அப்டேட் பண்ணவே இல்லை. ஸோ இதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களில் நம்மளை ஒரு விதத்தில் ஏமாத்துறாங்க அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஆனால் அதை நம்ம என்ன பண்ணலாம், திருத்திக்கணும். ஏங்க அப்டேட் பண்ணீங்க, என்கிட்ட இரநூறுவா வாங்கினீங்க, ஆனால் சர்வீஸ் டியூ ஏன் எடுத்து விடலை அப்படின்றத கேட்கணும். அதே நேரத்தில் அதை அப்டேட் பண்ணாங்களான்னு என்ன பண்ணணும், அடுத்த தடவை நம்மளும் அப்டேட் பண்ணிக்கணும். ஸோ ஏமாறுறதை விட, அதாவது ஏமாத்துறவங்களோட ஏமாறுறவங்க தான் முட்டாள். நான் ஏமாந்துருக்கேன். அது இன்றைக்கி எனக்கு என்ன பண்ணாங்கன்னா கூப்பிட்டாங்க, எப்படிங்க சார் சர்வீஸ் இருந்துச்சுன்னு. அவங்ககிட்ட நான் இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணிவிட்டு ஒரே வார்த்தை தான் சொன்னேன், நாளைக்கு தயவு செஞ்சு என் வண்டிக்கு சர்வீஸ் டியூ எடுத்து விட்றதை பற்றி நீங்கள் அப்டேட் பண்ண சொல்லுங்கள், அதாவது பசங்களை படிக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி நிறைய தகவல்கள் வந்து வித்தியாசமாக நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடியதை என்ன பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். Okay friends.